மறுமைக்காக பல பேரை படைத்து வைத்தான் நீங்கள் விடுங்கள் ஆகிவிடாதீர்கள் மறுமை கண்டு சில பேர்களை படைத்து வைத்தான் உலகத்திற்கண்டு சில பேர்களை பெயர்த்தான் அவங்க பேச்செல்லாம் உலகமாக இருக்கும் முயற்சி எல்லாம் உலகமாக இருக்கும் செயல் எல்லாம் உலகமாக இருக்கும் ஆனால் அது தீனுடைய மாடலில் வேண்டும் என்றால் இருக்கலாம் தீனுடைய தோற்றம் வேணும் என்றால் இருக்கலாம் ஆனால் எல்லாம் உலகமாக இருக்கும் அவர்கள் உலகத்திற்கென்று படைக்கப்பட்டவர்கள் நீங்கள் படைக்கப்பட்டவர்களாக மாறுங்களேன் என்கிறார்கள் சந்திரன் எத்தனையோ நல்ல செயல்பாடுகள் கூட அது உலகத்தின் நோக்கம் காரணமாக இருப்பதால் அது மறுமையாக மாறாமல் துன்யாவாக மாறி போகிறது எத்தனை உயர்ந்த சேவைகள் அது கபருக்கு கை கொடுப்பதாக இல்லை என் மன்னரையை கூடியதாக என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் இருக்க வேண்டும் எனவேதான் முகமது என்றால் மரண சிந்தனை வரணும் எப்ப நான் எல்லா காரியத்தையும் கபருக்காக செய்வேன் வறுமைக்காக செய்வேன் மரண சிந்தனை இருக்க வேண்டும் மௌத்தை மறந்தால் எல்லாம் நடக்கும் மௌத்தை மறந்தால் தீமையை நோக்கி பயணம் மௌத்தை மறந்தால் அல்லாவையே மறக்கிறீர்கள் மௌத்தை மறக்கிற போது உங்கள் நல்ல சேவைகளிலும் துன்யாவை நோக்கமாகிவிடும் மௌத்து ஞாபகம் இருக்கட்டும் என்று அங்கு சொல்லுதா சொன்னோம் மஸ்ஜிது நபவிக்கு வர்றாங்க சகாபாக்களில் ஒரு பெரிய கூட்டம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கார் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கார் கலகலப்பான பேச்சு அந்த பேச்சுக்கிடையே கலகலப்பான சிரிப்பு பேசினா கொஞ்சம் கலகலப்பு வரும்போது சிரிப்பு சர்க்கார் யாரும் ஆளும் தான் உள்ள வர்றாங்க உள்ளே வரும்போது பார்க்கிறார்கள் கொஞ்சம் சிரிப்பு கலகலப்பாக வேகமான சிரிப்பு மாணவி செல்லந்தாலிசை மத்தியில் வந்தால் என் அன்பு தோழர்களே இந்த சபையை நீங்கள் கொஞ்சம் கலக்க வேண்டும் எப்படி கலக்கணும் ஒரு பொருளை ஒரு பொருளை கலக்கிற மாதிரி ஒரு பொருளை ஒரு பொருளை கலக்கணும் தண்ணி பாலோடு கலக்கும் போது எல்லாமே பாலா தெரியும் பொருளை பொருளோடு கலப்பதை போல் இந்த சபையை நீங்கள் கலக்க வேண்டும் எதை கொண்டு எதுக்கிரி ஹாதி கொண்டதுதான் இன்பங்களை எல்லாம் துண்டு போடக்கூடிய காரியத்தை கொண்டு கலந்து விடுங்கள் யார சூழல் இன்பத்தை துண்டு போன்ற காரியம் இன்பத்தை துண்டாடும் காரியம் மரணம் என்றார்கள் எல்லா இன்பங்களையும் துண்டாக்கிவிடும் மரணம் வந்தார் அந்த சிந்தனை இந்த சபையில் கலந்து விடுங்கள் ஏன் நாயகமே அப்படி கலந்தால் நான் கேட்கும் இந்த சிரிப்போசை ஏற்காது என்றார் சிரிப்பு சத்தம் இவ்வளவு போங்க இருக்காது

எப்போது இந்த சிந்தனை சரியாகும் மரணம் என்பது உங்கள் நினைவில் இருக்க வேண்டும் என்றார்கள் மனிதன் எப்போது மரணத்தை மறக்கிறானோ அதுதான் மிகப்பெரிய வழிகேடு அல்லா நம்மை அந்த சிந்தனையோடு வாழச் செய்வானாக